பாடல் எண் பத்தொன்பது குடல் நினம் என்பது எனத் துவங்கும் வட விஜயபுரம் திருப்புகள் ராகம் ஆனந்த பைரவி தாளம் ஆதி குடல் நினம் என்பது ोणे उपरि मूडिय मदमाशे उडल उरं विवेको

ुडम्बयवा अनबरं चिन्त अवरमुलयो मुडला अलमल चिन्तयिना कुलं अलमलिनियामल அழகிய தண்டை விடாமல அழவேணோ நின் அழகிய தண்டை விடாமல அறிவேணோ நின் அழகிய தண்டை விடாமல पडयिन्बमगोरजे अरिदानिशाचल अरगमडिन्दृगोरम् पडयिन्ब मगोरजे अरिदािमय वरुन् शिरको अवपतिविड

ಭಕ್ತ ಭಗೀರ ಪರದಿ ಜಯಪುರಂದನಿ ಮೇರಿಯ ರೂಮಾ ಪರದಿ ಜಯಪುರಂದನಿ ಮೇರಿಯ ರೂಮಾ अलमर चिन्तरिना कुल अलमले விஜய புரந்தனி மேதிய பெருமாளே வட பாடல் எண் பத்தொன்பது குடல் நினம் என்பு என துவங்கும் வட குடல் நினம் என்பு புலால் கமல் குருதி நரம்பு இவை தோலிடை குழுகுளினும்படி மூடிய குடல் கொழுப்பு எலும்பு மாமிசம் ஊன் பரந்துள்ள ரத்தம் நரம்பு இவைகள் தோலின் இடையே குழுகுழு என்று அமையும்படி வைத்து மூடப்பட்டுள்ளதும் மல மாசு ஒன்பது வாசலை உடைய குரம்பையை நீர் எழு குமிழியினும் கடிதாகியே மலமும் பிற அழுக்குகளும் பொதிந்துள்ள ஒன்பது துவாரங்களை உடைய சிறு குடிலாகிய இவ்வுடலை நீரிலே தோன்றுகின்ற முக்குகளினும் வேகமாக அழி மாய அழிகின்ற மாயமான அடலை உடம்பை அவாவியே அனவரதம் சில சாரமிலா அவுடதமும் பல யோகமும் முயலா நின்று அடலை சாம்பலாகப் போகின்ற அல்லது துன்பத்துக்கு ஈடான உடம்பை விரும்பி எப்பொழுதும் சில சாரமில்லாத உபயோகமில்லாத மருந்துகளையும் பலவித யோக வகைகளையும் உபயோகித்து பார்த்து அனுஷ்டித்து பார்த்து அலமறு சிந்தையின் ஆகுலம் அலமலம் என்று இனி யானும் நின் அழகிய தண்டை விடா வேதனை படுகின்ற மனத்திலே படும் ஆகுலம் துன்பம் அலம் அலம் போதும் போதும் என்றைக்குத்தான் இனி அல்லது போதும் போதும் என்று உணர்ந்து இனி நானும் உன்னுடைய அழகிய தண்டை எப்பொழுதும் சூழ்ந்துள்ள திருவடிமலரை அடைவேனோ தெரியவில்லையே இளமரமண்டு மண்டு நிஜாசரர் அடைய மடிந்து எழுபூதரம் இடிபட இன்ப மகோததி அரிதாக காலியிடம் சற்றுமில்லாமல் நெருங்கும் அசுரர்கள் எல்லோரும் இறந்துபடவும் எழுபூதரம் எழுகிரிகள் இடிபட்டு பொடியாகவும் காட்சிக்கு இன்பம் தரும் கடல் வற்றிப் போகவும் இமையவரும் சேரை போய் அவர் பதியுள் இலங்க விடாதர எழில் படம் போன்றும் ஒரு ஆயிரம் முகமான தேவர்களும் சிறை நீங்கி அவர்களுடைய அமராவதி என்னும் ஊரிலே விளங்கவும் விட்ட செய்வித்த ஆதரவானவனே அழகிய படங்கள் பொருந்தும் ஒரு ஆயிரம் முகங்களை கொண்ட விடதர மேருவில் வளைவதன் முன் புற நீரெழ வெயில் நகை தந்த புராரி மதனகோபர் விஷம் தரிப்பதான பாம்பாகிய ஆதிசேஷன் மேருமலை என்னும் மில்லில் நானாகப் பூட்டப்பட்டு அவ்வில் வளைபடும் முன்னரே திரிபுரங்கள் சாம்பலாக ஒளிவீசும் சிரிப்பை வெளியிட்ட புராரி திரிபுரப் பகைவர் மன்மதனை குவித்து எரித்தவர் ஆகிய சிவபெருமானது விடியினில் வந்து பகீரதி மிசை வளரும் சிறுவா வட விஜயபுரம் தலில் மேவிய பெருமாளே கண்களில் பொறியாக பிறந்து கங்கையின் மீது வளர்ந்த சிறுவனே வட விஜயபுரத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே வேதனைப்படுகின்ற மரத்திலே படும் துன்பம் போதும் போதும் என்றைக்குத்தான் இனி நானும் உன்னுடைய அழகிய தண்டை சோழும் திருவடிமலரை அடைவேனோ வடவிஜயபுரம் பிரதேசம் விஜயவாடாவில் உள்ள இந்திரசைராத்திரி உள்ள முருகன் கோயிலில் பாலசுப்பிரமணியர் சுயம்பு மூர்த்தியாக வள்ளி தேவசேனை காட்சி காட்சியளிக்கின்றார் இதனை வடவிஜயபுரமாக கருத இடம் உண்டு மலை அடிவாரத்தில் ஆருண் சுவாமி கோயில் இருக்கிறது அருட்கவி சாதுராம் சுவாமிகள் பாடலில் இத்தலம் அருணகிரியார் பரவிய மலை என்று குறிப்பிடுகிறார் மேலும் திருவாரூர் ரயில் நிலையத்திலிருந்து திருவாரூருக்கு போகும் வழியிலே விஜயபுரம் என்று ஊர் இருந்தாலும் இது வட விஜயபுரம் என்று குறிப்பிட்டதால் இது வடக்கே உள்ள ஆந்திராவிலே உள்ள விஜயபுரம் தான் என்று கருதலாம்